Hi guys, welcome back to our channel Preethi Yuva. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, நான் இன்றைக்கி வந்து Thaipusam ங்க. ஸோ அதனால் வந்து பூஜை சாமானெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளவர் எல்லாமே வந்து எங்கள் கார்டன்லேருந்து தாங்க எடுத்தது. எல்லாமே நாங்கள் கடைக்கு போய் வாங்கிறதுக்கு என் ஹஸ்பண்டுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் வந்து எல்லா ஃப்ளவரும் நான் எங்கள் கார்டன்லேருந்து தான் எடுத்தேன். நீங்கள் என் கார்டன் vlog வந்து பாருங்கள், என்னென்ன நான் செடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி என் vlogல இருக்கும். அப்புறம் சரி முருகருக்கு வந்து வெத்தலை போட்டு இது பண்ணலாம், விளக்கேற்றலாம், நெய் விளக்கேற்றலான்னு சொல்லி எங்கள் கார்டன்லேயே வந்து வெத்தலை இருக்குங்க. ஸோ அதனால் நான் இந்த வெத்தலையை வச்சுருக்கேன், அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதில் வந்து காம்பு எடுத்துகிட்டு வைக்கணுங்க, காம்போடு வைக்கக்கூடாது முருகருக்கு. எல்லாமே காம்பு எடுத்துகிட்டு 6 விளக்கு ஏற்றணும். அதனால் நான் 6 வெத்தலை இலை வச்சுருக்கேன். நான் பிரசாதம் வந்து பாயாசம் தாங்க பண்ணியிருந்தேன். அவ்வளோவா எதுவும் பண்ணிக்கல, வெறும் பாயாசம் போதும் அப்படின்னு சொல்லி பாயாசம் தாங்க பண்ணியிருக்கேன்.
ஏமா ஏமா நடக்கத்தான். பத்தானா?
நாங்கள் இப்போது கோயிலுக்கு வந்திருக்கோங்க. சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம், முருகரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அம்மா ஸ்டாப் ஸ்டாப் நானா.
அம்மா வீட்டுல இருக்காங்க.
சாமியை பார்த்தாச்சு. என்ன ஒன்றுன்னா ரொம்ப வந்து நல்லா இருந்துச்சுங்க. நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு இங்கேயும். என்ன ஒன்று, ஃபுல்லாக தமிழ்காரவங்க தாங்க. ஃபுல்லாக வந்து இன்றைக்கி விசேஷம்ன்றவால இங்கே vizagல இருக்கிற தமிழ்காரவங்கெல்லாம் வந்து கோயிலில் இருந்தாங்கங்க. ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். எங்கள் Thaipusam இப்படி தாங்க போச்சு இன்னைக்கு, நல்லா பிளஸ்டாக. உங்கள் Thaipusam எப்படி போச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.